வணக்கம் மக்களே. இப்போ சமீபத்துல தோழர் லெனின் எழுதிய அரசும் புரட்சியும் நூல் படிக்க வேண்டிய தேவை வந்துச்சு. அப்போ சரி, இதுக்கு முன்னாடி யாராவது அதை பத்தி பேசியிருக்காங்களா அப்படின்னு தேடி பார்க்கும்போது ஒன்று ரெண்டு பேச்சு பார்க்க முடிஞ்சது. அதுல குறிப்பா தோழர் தியாகுடைய பேச்சு பார்க்க முடிஞ்சது. அதுல அவரு அதை கேட்டுட்டே இருக்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அரசும் புரட்சியும், the state and revolution by Lenin, அந்த நூல் படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டேட் பை லெனின், அதாவது அரசு அப்படின்னு ஒரு நூல் இருக்கு லெனினோடது, அதை படிச்சுட்டு இது படிச்சா இன்னுமே கொஞ்சம் எளிமையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. சரி, நம்ம அது போய் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இப்போ the state a lecture given at the Sverdlov University nineteen ninety nine by Lenin, அதாவது அரசு செட்லாவ் பல்கலைக்கழகத்தில் தோழர் லெனின் ஆற்றிய உரை அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு நூல் இருக்குது. இது வந்து நமக்கு இன்டர்நெட்ல ஈஸியாகவே கிடைக்கும். அது வந்து ஆங்கிலத்திலாம் இருக்கும், தமிழ்ல இல்லை. நானுமே ஆங்கிலத்திலாம் இதை கேட்டேன். அதாவது யூடியூப்ல ஒரு சோசியலிசம் ஃபார் ஆல் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அதுல வந்து அவங்க இந்த மாதிரி ஆடியோ புக்ஸ்லாம் நிறைய இருக்கும். அந்த இதுல தான் நான் வந்து கேட்டேன். அதுதான் அதை நம்ம பார்க்க போறோம். அதாவது இந்த ஸ்பீச் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல லெனின் அவர்கள் கொடுத்திருக்காரு. இது வந்து எப்ப பதிப்பிச்சிருக்காங்க, எப்ப பப்ளிஷ் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. இப்போ இந்த ஸ்பீச்சுக்கு இந்த சோசியலிசம் ஃபார் ஆல் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஒரு முன்னுரை மாதிரி கொடுத்திருக்காங்க, அதாவது ஒரு கமெண்ட் மாதிரி கொடுத்திருக்காங்க. அவங்க எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னா, தோழர் லெனினோட இன்னொரு நூல் இருக்குது, the state and revolution அப்படின்னு இன்னொரு நூல் இருக்குது. அதுலயும் இதுலயும் சில அதிகாரங்கள் ஒரே மாதிரி இருக்கும், பேருமே கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்கு. அதனால அதையும் இதையும் குழப்பிக்காதீங்க, அது வேற இது வேற அப்படின்னு சொல்ற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. சரி, இப்போ இந்த அரசு, the state by Lenin, இந்த நூல் வந்து நமக்கு எதுக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, மார்க்சிய பார்வையில ஒரு ஸ்டேட், அதாவது அரசு அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு உதவியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மார்க்சிய பார்வையில ஒரு ஸ்டேட் அப்படின்னா என்ன, ஒரு அரசு அப்படின்னா என்ன அப்படின்னா கிளாஸ் சொசைட்டி, அதாவது இந்த வர்க்க சமூகம் இருக்கு இல்லையா, முதலாளி வர்க்கம் உழைப்பாளர் வர்க்கம் அப்படின்னு ரெண்டு வர்க்கங்களா இருக்கிறது தான் இந்த கிளாஸ் சொசைட்டின்னு சொல்றோம். இந்த கிளாஸ் சொசைட்டியோட ப்ராடக்ட், அதோட ஒரு வெளிப்பாடு தான் இந்த ஸ்டேட் அப்படிங்கிறதுன்னு சொல்றாங்க. இந்த ஸ்டேட்டோட வேலை என்ன அப்படின்னா, ஒரு வர்க்கம் இன்னொரு வர்க்கத்தை அடக்கி வைக்கிறதுக்கு பயன்படுற ஒரு கருவி தான் இந்த ஸ்டேட் அப்படின்னு சொல்றாங்க. கூடவே இந்த நூல்ல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, முதலாளித்துவ வர்க்க அரசு அப்படின்னா என்ன, அதில் கேபிட்டலிஸ்ட் ஸ்டேட் அப்படின்னா என்ன, ப்ராலிட்டேரியன் ஸ்டேட் அதாவது உழைப்பாளர் வர்க்க அரசு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம நம்ம வந்து இதுல இருந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இதுல அடுத்தடுத்து என்ன வருது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்ப்போம்.